ஏன் இவன் நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் திடீர்னு சென்னைக்கு வந்து தொலைஞ்சா? ச்சே, இவ வேற ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னால என்னவா இருக்கும்? சகுந்தலாவை பார்த்து டென்ஷனில் இவ்வளோ வேற கண்ணா பின்னான்னு திட்டி தொலைச்சிட்டேன். என்னன்னு கேட்டு தொலைப்போம். போயிட்டாளா? ம், போயிருப்பா. ஏதோ சொல்ல வந்தாளே பாரதி கதிரை பற்றி, என்னவா இருக்கும்? ஏதாவது முக்கியமான விஷயமா தான் இருக்கும். நைட்டு வீட்டுக்கு போய் கொஞ்சம் கூல் பண்ணால் சொல்லிட்டு போகிறா, அவ்வளோதானே?
சின்னம்மா, பாரதி மேடத்தோட அம்மா வந்திருக்காங்கம்மா.
என்ன மணியனா? அப்படியா, வந்திருக்காங்களா? பாரதி அப்படின்னா அவங்க எப்படியோ, எப்படிதான் இவ்ளோ பெரிய தப்ப மனசுக்குள்ள மறைச்சுக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு பேச முடியுதோ? என்ன குடும்பமோ கர்மம். இந்த காலத்துல யார நம்புறது யார நம்பாம இருக்கிறதுனே தெரியல. போய் நாக்க புடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேக்குறேன்.
சொன்ன புரியாது உங்களுக்கு? இது என்னோட வாழ்க்கை, நான் பாத்துக்கிறேன். உங்களை யார் இங்க வர சொன்னது? முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்கம்மா.
வேண்டாம் பாரதி, சொன்னா கேளுடி. அவசரப்பட்டு மாப்பிள்ளை கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடாத. என்னதான் இருந்தாலும் மனசு உறுத்தும் பாரதி. சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க, நீயே உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத பாரதி.
இனிமேலும் எதையும் மறைக்க முடியாது, மறைக்கவும் நான் விரும்பல. நடந்தது எல்லாத்தையும் நான் சந்தோஷ் கிட்ட சொல்லதான் போறேன். என்னோட முடிவுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. ஆனா எனக்கு என்ன முடிவுன்னு சந்தோஷ் தான் முடிவெடுக்கணும்.
இத்தனை நாளும் என்கிட்ட சொல்லாம ஏன் மறைச்சேன்னு மாப்பிள்ளை கேப்பாரேம்மா.
தப்புதான்.
பதில் சொல்லிதானே ஆகணும். ஆனா நான் என்ன சொன்னாலும் அது சரியான பதிலா இருக்காதுமா.
ஒரு புள்ளைக்கு நல்லது கெட்டது பார்க்காம தூக்கி கொடுத்துட்டு நானும் உங்க அப்பாவும் அழாத நாளே இல்லை பாரதி. நீயும் அழாம வந்து நின்னா நான் செத்து போயிடுவேன்டி, செத்து போயிடுவேன். அவசரப்படாதம்மா, அவசரப்படாத பாரதி.
அம்மா, சந்தோஷ் என்ன பொண்ணு பார்க்க வந்தப்போவே நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் கதருக்கும் எனக்கும் பிரச்சனையாகி காதல் இல்லைன்னு ஆன பின்னால கதரை சுத்தமா மறந்துட்டு முழு மனசோட சந்தோஷ நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சந்தோஷ்க்கு உண்மையாவும் நல்ல மனைவியாவும் இன்னைக்கு வரைக்கும் நான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு நாள் கதிரும் தேவியும் கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்கன்னு எனக்கு எப்படிமா தெரியும்? தேவியோட கணவரா கதிரை பார்த்த அந்த நிமிஷமே நான் செத்துட்டேம்மா. என் உயிரே நின்னு போச்சுமா, நின்னு போச்சு. நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம உடனே சந்தோஷ் கிட்ட சொல்லணும் தான் நான் நினைச்சேன். பெரிய மாமா தான் தடுத்துட்டாரு.
மாமாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா?
சந்தோஷ் கிட்ட சொல்லிடாத, உன் வாழ்க்கை மட்டும் இல்ல தேவியோட வாழ்க்கையும் கெட்டுடும். தேவிய பத்தி தான் உனக்கு தெரியுமே, உண்மை தெரிஞ்சா நீ காதலிச்சவனோட தேவி எப்படி வாழுவா? அதுக்காக நம்ம தேவிக்கு இன்னொரு கல்யாணமும் பண்ண முடியாது. இதுல நீ எந்த தப்பும் பண்ணல, உனக்கு எந்த குற்ற உணர்வும் வேண்டாம். தயவு செஞ்சு உண்மைய சொல்லி தேவியோட வாழ்க்கையும் கெடுத்துறாதன்னு மாமா சொல்லி என் வாயை அடைச்சிட்டாரு. சத்தியமா நான் எனக்காக மறைக்கலமா, தேவிக்காக தான் எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு நான் பட்ட பாடு சொல்ல முடியாதுமா. சந்தோஷ் முன்னாடி நிக்கும்போது அப்படியே அப்படியே மனசு வலிக்கும்மா, மனசு வலிக்கும்.
வேண்டாம்மா, இனிமேலும் மறைக்க வேண்டாம். யாரோ சொல்லி சந்தோஷ்க்கு தெரியும் போது அவர் மனசு எப்படி வலிக்கும். சந்தோஷ் சந்தோஷ் தாங்க மாட்டாருமா. ஏன்னா நான் தான் சந்தோஷ்க்கு ரொம்ப பிடிக்கும்மா, ரொம்ப பிடிக்கும். நானே எல்லாத்தையும் மறைச்சு.
பாரதி, எல்லாத்துக்குமே பெரியவர் தானே காரணம். அவர் தானே சொல்ல வேண்டான்னு சொன்னாரு. உன் மேல எந்த தப்பும் இல்லையே பாரதி. சம்மந்தி கிட்ட சொல்லி.
வேண்டாமா, யார் என்ன சொன்னா என்ன, நான் சந்தோஷ் கிட்ட சொல்லிருக்கணும். சந்தோஷ் இடத்துல இருந்து பார்த்தா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன். அதுதான் உண்மை, அதான் உண்மை.
பாரதி, பெரியவர்கிட்டயே சொல்லி ஏதாவது சமாதானம் செய்யலாமே.
நான் சந்தோஷம் உயிருக்கு உயிரை காதலிக்கிறேம்மா. சந்தோஷம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும்மா. நான் எது சொன்னாலும் நம்புற சந்தோஷ்க்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேம்மா. நான் நம்பிக்கை துரோகி. யாரோ சொல்லி சந்தோஷ்க்கு தெரிய வேண்டாமா. அப்படி நடந்தா அது அது அவருக்கு ரொம்ப அசிங்கம்மா. தயவு செஞ்சு நான் தப்ப ஒத்துக்கிறேன். அந்த சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுங்க பிளீஸ்மா. சந்தோஷ் என்ன வெறுத்து ஒதுக்கிடுவாரம்மா. என்ன வேண்டான்னு சொல்லிடுவாரம்மா. அம்மா சொல்லுங்கம்மா,
பாரதி,
என்ன சந்தோஷ் வெறுத்து.
ஐயோ.
பாரதி, பாரதி, சந்தோஷ் மேல இவ்ளோ ஆசையை வச்சுக்கிட்டு அப்புறம் ஏண்டி சொல்லணுங்கிற?
சந்தோஷ் என்னை ஏத்து காட்டியும் பரவாயில்லம்மா. இது வரைக்கும் சந்தோஷ் கிட்ட நான் மறைச்சதுக்கு காரணம் என்னோட வாழ்க்கைக்காக இல்ல, தேவி கதிரோட சேர்ந்து சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக தான். எல்லாத்தையும் எல்லாத்தையும் மனசுல போட்டு புதைச்சுக்கிட்டு இருந்தேன். யாரு கண்ணு பட்டுச்சோ நம்ம தேவியும் கதிரும் பிரிஞ்சிட்டாங்க. இனியும் எதுக்காக மறைக்கணும்? இனியும் மறைச்சா அது அது பெரிய பாவம்மா. என்ன கன்ஃபியூஸ் பண்ணாத. அத்தை வெளியே போயிருக்காங்க, வரத்துக்குள்ள நீ போயிடு. அம்மா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். தேவிக்காக தான், அதுவும் சிதம்பரம் மாமா சொல்லிதான் இத்தனை நாளும் இந்த விஷயத்த சந்தோஷ் கிட்டயும் மத்தவங்க கிட்டயும் நான் சொல்லாம மறைச்சேன்னு நீங்க யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம், சொல்லவும் கூடாது. எதுக்காகவும் மாமா பேரு கெட்டு போக கூடாது. எதுவா இருந்தாலும் என்னோடவே போகட்டும். நீங்க கிளம்புங்க.
பாரதி, எதுக்கும் ஒரு முறை பெரியவர்கிட்ட வருவார்.
மா ப்ளீஸ் மா, போயிடுங்க. போங்கன்னு சொல்றேன்ல. சொன்னா கேட்க மாட்டீங்கல்ல, போங்க அம்மா, போயிடுங்கம்மா,
பாரதி, அம்மா சொன்னா கேளுமா, வேண்டாம்மா, அவசரப்படாதம்மா. பாரதி, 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 வேண்டாம்மா, அவசரப்படாதம்மா, சொல்றத கேளுமா.
போங்க.
பாரதி, உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காதடா. அம்மா சொன்னா கேளுமா. பாரதி, பாரதி, சொன்னா கேளுடி, கதவை தர பாரதி.
அப்பா.
என்னடா எங்க போறேன்னு சொன்னாலாமா?
பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கிட்ட கூட எதுவும் சொல்லலப்பா.
ஏண்டா சரவணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. மகதி நினைச்சு இன்னும் அழுதுகிட்டு இருக்கா. பத்தாததுக்கு பாரதி நினைச்சும் அழுதுகிட்டு இருக்கா. அவ உடம்புக்கும் சுகமில்ல. தப்பா ஏதாவது? ஏண்டா கோயிலுக்கு போயிருப்பாளா?
இந்த நேரத்துக்கு எந்த கோயிலுக்குப்பா போவாங்க?
வேற எங்கடா போயிருப்பா? நீ பாரதிக்கு ஃபோன் பண்ணு, அங்கதான் போயிருக்கணும். பண்ணு.
ம். அம்மா எங்கம்மா போய் தொலைஞ்ச? பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கிட்டயாவது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. என்ன
எங்க போன கோயில?
பாரதியை பார்க்க தாங்க போனேன்.
எதுக்கு அவசரப்பட்டு போன நீ? நான் கதிர்கிட்ட சொல்லி பாரதிக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பாரதி சொன்னாலே இல்லையா?
நீங்க ஃபோன் பண்ணதை பத்திலாம் அவ ஒன்றும் சொல்லல. ஆனா சந்தோஷ் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிதான் ஆவேன்னு சொல்லிட்டா.
ஐயோ,
நானும் அவ காலில் விழாத குறையா கெஞ்சிட்டேன். அவ கேட்கல. எல்லாமே போச்சு. என் புள்ள நல்லா வாழறான்னு நினைச்சு நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன். இப்போ எல்லாமே போச்சு. ஒருத்திய கல்யாணம் காட்சின்னு நல்லது கெட்டது பார்க்காம என் கிட்ட அள்ளி கொடுத்துட்டேன். இன்னொருத்தி வாழ வெட்டியா வந்து நிக்க போறா. நான் கொடுத்து வச்சது அவ்வளோதான். நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி.
இதுல அக்கா மேல என்ன தப்பு இருக்கு? அந்த சிதம்பரம் மாமாவும் தானே சொல்ல வேணாம்னு சொன்னாரு. எல்லாத்துக்கும் அவரும் தானே ஒரு காரணம்.
நானும் சொல்லிட்டேன், யார் என்ன சொன்னா என்ன, ஒரு பொண்டாட்டியை நான் பண்ண தப்பு தான், யார் சொல்லி நான் இந்த விஷயத்த மறைக்கல, நானே தான் மறைச்சேன்னு சொல்ல போறேன்னு சொல்லிட்டா. யாரையும் விட்டு கொடுக்காம எல்லா தப்பையும் தான் தலையிலே போட்டுக்க போறாளாம்.
முட்டாள்தனமா இருக்க, எதுக்கு உண்மையை மறைக்கணும்? எல்லாத்துக்கும் அந்த சிதம்பரம் தான் காரணம்னு சொல்ல வேண்டியதானே?
அந்த சந்தோஷ் மாமா மட்டும் அந்த சகுந்தலா மேட்டர் அக்கா கிட்ட சொல்லாம மறைச்சார்ல, அது தப்பு இல்லையா?
என்னைக்காவது ஒரு நாள் இந்த விஷயம் வெளியே தெரிய வரும்னு மனசுல பயந்துகிட்டே இருந்தேன். இப்ப நடந்தே போச்சு. இனி என்னெல்லாம் ஆக போகுதோ தெரியல.
போன்ல சொன்னப்ப சைலண்டா இருந்தா பின்ன எதுக்காக சொல்லணும்? ஏ சரவணா, நீ ஆட்டோவோடு போய் பாரதி பார்த்து, கதிரும் அவங்க அம்மாவும் அப்படிப்பட்டவன் கிடையாது, சந்தோஷ் மாப்பிளை பார்த்ததும் எங்க அவருக்கு தெரிஞ்சிட போதோன்னு பயந்து படபடப்புல அந்த மீச பேசுனதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டமா, நீ அவசரப்படாதுன்னு சொல்லிட்டு வந்துடலாம்.
சரிப்பா.
கோகிலா, நானும் சரவணனும் போய் பாரதி பார்த்து பேசிட்டு வந்துடுறோம். நீ டென்ஷன் ஆகாம இரு.
அம்மா, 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 என்னம்மா ஆச்சு உனக்கு? என்னம்மா ஆச்சு? அம்மா, அம்மா எந்திரிங்கம்மா. அம்மா, அப்பா, அப்பா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. அம்மா, அம்மா என்னம்மா ஆச்சு? நெஞ்சு வலிக்குதா?
சரவணா,
சொல்லுமா, என்னம்மா ஆச்சு?
கோகிலா, கோகிலா என்னமாச்சு? என்னாச்சு உனக்கு?
தெரியலப்பா, விழுந்து கிடக்குறாங்கப்பா.
ஏ சரவணா, அந்த டப்பால மாத்திரைக்கு எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வா, சீக்கிரம் போ போ.
அம்மா பிடிங்கப்பா.
கோகிலா, ஒன்னும் பதட்டப்படாத, கொஞ்சம் இந்தாம்மா.
என்னங்க?
டேய் வாடா, சீக்கிரம் வாடா. இந்தா குடிமா.
சரவணா,
இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா, சாப்பிடுங்கம்மா.
கோகிலா,
அம்மா,
அம்மா
கோகிலா.
வேண்டாங்க, நீங்க யாரும் போக வேண்டாம். என்ன சொல்லியும் பாரதி கேட்க மாட்டா. என் பொண்ணு யாருக்கும் யாருக்கும் மனசாலையும் தப்பு நினைக்காதவ. கடவுள் இருக்கிறது உண்மைன்னா என் பொண்ணுக்கு எதுவும் ஆகாது. என் பொண்ணு நல்லவங்க, அவ ஒரு தப்பும் பண்ணல, பண்ணவும் மாட்டா. அவளுக்கு எதுவும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, ஒன்றும்.
அம்மா, அம்மா, பாரதி அக்காக்கு ஒன்றும் ஆகாதுமா. நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க.
கோயில, உனக்கு ஒண்ணுனா நாங்க ரெண்டு பேரும் தெருவுல தான் நிக்கணும். அம்மா, நீ டென்ஷன் ஆகாதம்மா. சத்தியமா பாரதிக்கு ஒண்ணும் ஆகாதுமா. அப்படியே பாரதி சொன்னாலும் நம்ம மாப்பிள்ளை ரொம்ப நல்லவருமா, அவர் நிலைமை புரிஞ்சுக்காருமா.
சரவணா, சரவணா, என்ன கொஞ்சம் மடியில படுக்க வச்சுக்கப்பா. அம்மா, அம்மா, அம்மா.
படுத்துக்கோங்கம்மா.
டேய் சரவணா,
அம்மா,
மாலதிக்கு ஃபோன் பண்ணு. எனக்கு அவகிட்ட பேசணும் போல இருக்குடா.
ஏம்மா ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு ஒன்றும் ஆகாதும்மா.
கோயில, சரவண அழுற பத்தியா? பாரதி நல்லா இருப்பாம்மா, சந்தோஷம் நல்லவருமா, அவளுக்கு எதுவும் ஆகாதுமா, எதுவும் ஆகாது.
ஏன் பாரதி ஒரு மாதிரியா இருக்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. அத்தை, என்ன திடீர்னு கோயிலுக்கு போயிட்டீங்க?
போகணும் போல தோணுச்சே, போனேன். அது கூட நல்லதா போச்சு பாரதி.
கோயிலுக்கு போனாலே நல்லதுக்கு தானே அத்தை, அது கூடன்னு சொல்றீங்க?
அதை விடு, நீ எப்போதும் போல இல்லையே, என்னாச்சு பாரதி?
விடிஞ்சதும் சந்தோஷி சொல்லுவார் அத்தை.
பேசாம நாமளே கேட்டுடலாமா? பாரதி,
அத்தை.
என்னவோ போல இருக்கியே, என்னாச்சுன்னு கேட்டேன். மனசு சரியில்லையா?
ஆமா அத்தை, மனசு சரியில்லை.
என்கிட்ட சொல்லக்கூடாதா?
சித்தி.